நண்பர்களுக்கும் என் இனிய மதிய வணக்கத்தோட நம்ம இந்த ஆன்மீக பதிவுல எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா வைத்தீஸ்வரன் கோயில்ல, வைத்தீஸ்வரன் கோயிலேருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் சீர்காழி செல்லக்கூடிய சாலையில இருக்கோம். இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆலயம் அமைய பெற்றிருக்கு. ஆலயம் என்பது சிறிய ஆலயமா இருந்தாலும் அது வந்து பெரிய அளவுல இருக்கு அந்த ஆலயம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா கருப்பசாமி கோயில். இந்த கருப்பசாமி கோயில்ல என்ன செய்யறாங்க, அந்த இரவு வெள்ளிக்கிழமை அமானுஷ்யம் என்ன இருக்கு, அது மாதிரி அமாவாசை பருவத்துல என்ன செய்யறாங்க, யாகம் வளர்க்கப்படுதுங்கிறாங்க. அதே மாதிரி இந்த கருப்பசாமி கோயில்ல பாத்தீங்கன்னா இரவு நேரங்கள்ல, அதாவது வெள்ளிக்கிழமையில குறி சொல்றாங்களாம். ஒரு சாமி வந்து குறி சொல்றது ஐதீகமா இன்றளவு கூட கடைபிடிக்கிறாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நடக்கு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்ன நடக்குது நம்ம நைட்டு பார்ப்போம். இப்ப நம்ம இந்த கோயிலை பாக்குறதுக்காக வந்திருக்கோம். இந்த கோயில் எங்க இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்ப்போம் வாங்க. இந்த தான் வந்து நம்ம மேல விளக்காடு செல்லக்கூடிய சாலை. இது வந்து கிராம பகுதியில் அமையப்பட்டிருக்கு. வாங்க நம்ம போலாம். போய் சுத்தி வயல்வெளியை பாருங்க. இரண்டு புறமும் வயல்வெளி இருக்கு. இங்கதான் அந்த கருப்பசாமி ஆலயம் 18ஆம் படி கருப்பன் கோவில் அமைய பெற்றிருக்கு. இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா ஒரு சாமி வந்து குறி சொல்றாங்களாம். எதையும் எதிர்பார்க்காம குறி சொல்றாங்க. எது என்ன குறி சொல்றது எப்படின்னு பாத்தீங்கன்னா, 11 ரூபா காயின் வச்சு எலுமிச்சம்பழம் வச்சு அதை படி கட்டணும். மொத படி கட்டி உங்களுக்கு என்ன மனசுல குறை இருக்கோ, குலதெய்வ வழிபாடு தெரியலையா, இல்ல வீட்டுல ஏதாவது பிரச்சனையா, குடும்பத்துல ஏதாவது பிரச்சனையா, திருமண தடையா, தொழில ஏதாவது பிரச்சனையா, உங்களுக்கு பில்லி சூனியம் ஏவல் யாராவது வச்சிருக்காங்கன்னு கவலைப்படுறீங்களா, வியாபாரத்துல ஏதாவது பிரச்சனையா, மன கஷ்டமா, தொழில் கஷ்டமா, அனைத்து விதமான சகல பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது 18ஆம் படி கருப்பண்ண சாமி கோயில் தான். வாங்க கோயிலுக்கு போய் பார்க்கலாம். நம்ம பாத்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். அந்த கருப்பசாமி ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இது வந்து மேல வழக்காட்டுல அமையப்பெற்ற கோயில். இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா வந்து யாகம் வளர்க்குறாங்க. அமாவாசை பருவத்துக்கு யாகம் வளர்க்குறாங்க. இங்க பாருங்க அம்மன். இது வந்து சப்தகன்னி இங்க வழிபடுறாங்க. வேப்ப மர தலைவிரிச்சம் இருக்கு. இந்த யாக குண்டத்துல பாத்தீங்கன்னா அமாவாசை பருவத்துக்கு பாத்தீங்கன்னா சிறப்பான முறையில யாகம் வளர்க்கப்படும். பழங்கள், காய்கறி, பழங்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நவதானியம், அப்புறம் பாத்தீங்கன்னா இது மிளகாய் யாகம் பண்ணுவாங்க. எங்கேயுமே நடக்காத யாகம் இங்க நடக்கும். சில காளி கோயில்ல மட்டும்தான் இந்த மிளகாய் யாகம் பண்ணுவாங்க. இங்க மிளகாய் வந்து தலையை சுத்தி போடும்போது நம்ம திஷ்டி ஓமல அனைத்தும் விலகும். அந்த யாகம் பாத்தீங்கன்னா யாகத்துல மிளகாய் போடும்போது நம்ம வீட்டிலேயே பார்த்துருக்கலாம். மிளகா ஒரு மிளகா நீங்க நெருப்புல காமிச்சா கூட நெடி ஏறும். ஆனா இங்க ஒரு நெடி கூட ஏறாது. அப்படி ஒரு யாகம் வளர்க்குறாங்க இங்க. அது அமாவாசைக்கு பருவத்துக்கு வளர்ப்பாங்க. அமாவாசையில வெகு விமரிசையா இருக்கும். இங்க ஆடி அமாவாசைக்கு பாத்தீங்கன்னா கருப்பனுடைய பிறந்த நாள். அதுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா வெகு விமர்சையா ஊர்ல உள்ள மக்கள்ல வந்து சுத்தி உள்ள கிராமத்துல வர வச்சு காப்பு கட்டி பால் குடம், பன்னீர் குடம், அவ்வளவு ஒரு வெகு விமர்சையா காப்பு கட்டி 10 நாள் திருவிழாவை இந்த கருப்பசாமி கோயில்ல பண்றாங்க. இது சாமி யூஸ் பண்ற இது. அவங்க வந்து குறி சொல்றதுக்காக உள்ள அந்த மணி மாலை இதெல்லாம் வந்து பூஜை பண்றது நம்ம அந்த கோயில பார்க்க.
கருப்பன் போட்டுக்கக்கூடிய கச்சை. இந்த மணி பாருங்க, இந்த மணியில வந்து சலங்கை ஓசை வரும். இது பாத்தீங்கன்னா காலில் கட்டுறது, இது இடுப்புல கட்டுறது, இது கழுத்துல போடுறது. அவங்க அணியக்கூடியது கருப்பன் அணியக்கூடிய அத்தனை விதமா இருக்கும். சுத்தி பாருங்க, வயல்வெளி தான் இருக்கு. இது பாத்தீங்கன்னா கீழ விளக்காடு, மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா வைத்தீஸ்வரன் கோயிலிருந்து சீர்காழி செல்லக்கூடிய சாலை 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கருப்பண்ணசாமி ஆலயம் அமைய பெற்றிருக்கு. மனப்பிரச்சனை, திருமண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, அனைத்து விதமான பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரே இடம் 18ஆம் படி கருப்பண்ணசாமி ஆலயம் தான். மறக்காம நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எந்த சந்தேகமா இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆலயத்துல வந்து பொதுவாக எந்த ஆலயமா இருந்தாலும் கருவறையை காட்டக்கூடாது. இந்த ஆலயத்தை மேல்புற சுத்தி பாருங்க, ஒரு எளிமையான முறையில அமைச்சிருக்காங்க. சுத்தி பாருங்க, இது வந்து எளிமையான முறையில் அமையப்பெற்ற கோயில். இங்கதான் வந்து ஏதாவது பரிகாரம் வந்து பொங்கல் வைக்கிறதா இருந்தாலும் கெடா வெட்டா இருந்தாலும் ஒரு எளிமையான முறையில இங்க பொங்க வைப்பாங்க. கெடா வெட்டுறதா இருந்தா பக்கத்துல வெட்டுவாங்க. ஆடு கோழி சேவல் விடுற இடம் பக்கத்துல இருக்கு. இங்க வந்து ஒரு எளிமையான முறையில செய்யறாங்க. உங்களுக்கு என்ன தீர்க்க முடியாத பிரச்சனையா இருந்தாலும் இங்க தீர்க்கப்படும். கான்டாக்ட் நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. மறக்காம உங்கள் அது யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. MS media 08 YouTube channel ஒன்று இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ல நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வெற்றிகரமா மகிழ்ச்சியோட போலாம். 18ஆம் படி கருப்பண்ணசாமியே துணை.